பாட்டி போயிட்டு ரசம் இருக்குன்னு சொல்லி வாங்கிவா. ரசம் எடுத்துட்டு வந்துரு, நீ போயிட்டு எடுத்துட்டு வந்துரு. அவர்கிட்ட கொடுங்க, அவர் எடுத்துட்டு வந்துருவார். ரசம் எடுத்துட்டு வந்துரு, நீ போயிட்டு எடுத்துட்டு ஃபுல்லா எடுத்துட்டு வந்துரு. அவர்கிட்ட கொடுங்க, அவர் எடுத்துட்டு வந்துருவார். பாட்டி ரசம் ஃபுல்லா எடுத்துட்டு வந்துரு. இன்னைக்கு தான் பாட்டி ரொம்ப நாளைக்கு பிறகு உங்க முகத்துல அந்த சிரிப்பை பாக்குறேன். இன்னைக்கு தான் பாட்டி ரொம்ப நாளைக்கு பிறகு உங்க முகத்துல அந்த சிரிப்பை பாக்குறேன். இப்ப பரவாயில்லையா, உடம்பு சரியாயிடுச்சுங்களா? சரி பாட்டி, சந்தோஷம். நல்லா ஆயிடுவீங்க, கவலைப்படாதீங்க.
பரவாயில்லையா?
உடம்பு சரியாயிடுச்சுங்களா? சரி பாட்டி, சந்தோஷம்.
நீங்க தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா கூட வர மாட்டீங்க.
நல்லா ஆயிடுவீங்க, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, நீங்க தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா கூட வர மாட்டீங்க.
ரசம் எடுத்துட்டு வர்றாரு.
சரி பாட்டி, ரசம் எடுத்துட்டு வர்றாரு. பட்டுங்களா பாட்டி? ஓ நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா
பட்டுங்களா பாட்டி?
போதும்
போதுமா?
போதும்.
இந்தாங்க அப்பளம், இந்தாங்க ரெண்டு சாப்பிடுங்க. பத்தா பத்தரை மணிக்கு வந்துருங்க. இந்த டைம் தான், பத்தரை பத்தே முக்கால்.
அந்த இடத்துல சாப்பாடு கொடுக்கும்போது அதை கூட
சாம்பாரா ரசமா சாமி? ஐயா, இன்று சந்திரன்றோருடைய ஆன்ம சாந்திக்காக தான் அவங்க நண்பர்கள் உணவு கொடுக்குறாங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
என் பேர் அதான். அதனால என்ன தூளா உடச்சி அப்போ இன்னும் கொஞ்சம்
சாப்பிடுங்க.
சாம்பார் கொஞ்சம் தான் லைட்டாக போடணும். இன்னும்
இந்தாங்க அப்பளம் தாங்க.
இதில் வச்சு
நம சிவ.
சாமி ஒரு ஒரு கரண்டி இன்னும் கொஞ்சம் போட்டுருங்க, இன்னும் கொஞ்சம் போட்டுருங்க. ஏன் சாம்பார் வேணாம், சரி ஊற்றிட்டீங்க.
ம்
ரசம் வாங்கிக்கலான்னு பார்த்தேன், அதுலேயே கொஞ்சம் ரசம் ஊற்றிடுங்க.
ஓ சிவாய நமக.
நம்ம சிவா. சாப்பிடுங்க.
ஆமா, நானே வாங்குறேன். போர் போட்டுருங்க. மோர் தான் உங்களுக்கு ரொம்ப வேறு அருமையாக இருக்கும்.
என்ன சாமி
மோர் தான் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இப்போ யாரும் பனிக்காலத்துக்கு சாப்பிட்றாங்களா?
சாப்பிடுங்க. நிறைய மோர் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
சாம்பார் சாம்பார் மாட்டாங்க.
நம்ம சிவா.
பார்க்க மாட்டேன் தட்டு இருக்கா?
அப்பளம் வேணுமா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு இன்னொரு டம்ளர் வேணாலும் வாங்கிக்கோங்க. சாம்பார் ரசமா சாமி?
ரசம் இருக்கா சாமி?
ஆ இருக்கு இருக்கு ஐயா. இன்னைக்கு சந்திரன்றவருடைய ஒரு நினைவு நாள். அவர் ஆன்ம சாந்திக்காக தான் அவர் நண்பர்கள் உணவு கொடுக்குறாங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் நம சிவாய வாழ்க.
போதுங்களா? ஃபுல்லாக போட்டுட்டுங்களா?
போடுங்க சாமி. போதும் போதும். சாம்பார்.
போடுங்க. அப்பளம் வாங்கிட்டீங்களா? இந்தாங்க சாமி, இந்தாங்க.
சாமிஜி கப்பல்
சாம்பார்.
சாமியாருக்கு மட்டும். பிளேட் அம்மா சாமியாருக்கு மட்டும்.
போதும் சாமி. அதில் அப்படியே ரசம் விட்டுருங்க. ரசம் ரசம்.
குழந்தைக்கம்மா தரேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறதுனா தரேம்மா, தந்துட்டு வரேன். என்ன கொடுக்க சாம்பாரா?
சாம்பார் மோர் போட்டுருங்க ஐயா. சாரி ரசம்
நம்ம சிவா.
போதும் சார். சிவாய நம.
என்னது?
அதில் வச்சுருங்க ஐயா.
சிவா, ரசம் மட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ போதிய
குழந்தைங்க சொல்லி ஓடியே போயிட்டாங்க.
கீழே கொட்ட வேண்டியது.
சாமி
போதும், இதே போதும்.
சரி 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 வாங்க ஐயா. சாமி ரசம் கொடுக்குவா?
இது சாம்பார் ஒரு அரை கரண்டி போடுங்க. காய் வேண்டாம், சாம்பார் ஒரு அரை கரண்டி, காய் வேண்டாம், அரை வேண்டாம். போதும் போதும் போதும்.
மேலே பிடிச்சிக்குவாங்க. சாமி என்ன சாம்பாரா ரசமா?
சாப்பாடு போதும் சாமி, சாமி சாப்பாடு போய் உடம்பு சரி.
ஏன் என்னாச்சு? ஆ ஆ
காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும், காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும். ரசம் ஊற்றினா நல்லா இருக்கும். ரசம் ஊற்றிடுங்க போதும். இன்னும் ரசம் ரசம் ஊற்றிடுங்க நல்லா, ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றுங்க.
இந்தாங்க ரெண்டு கரண்டி, நான் நாலு கரண்டி
ஆ போதும் போதும். நல்லா காய்ச்சல் அடிச்சோம்னா
நல்லா கரைச்சி குடிங்க.
சரி, ரெண்டு சாப்பாடு
வேர்த்துச்சுனாவே இந்த பனியா?
பனிக்கு அதுக்கும்
அதான் அதான் இந்தாங்க
பனி தான் முடிய மாட்டேங்குது. ரெண்டு சாப்பாடு போடுங்க, ரசம் தனியாக.
வாங்க.
ரெண்டு சாப்பாடு போடுங்க, ரெண்டு சாப்பாடு போடுங்க.
ம் சாம்பார் ரசம் மோர் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
போதும் போதுங்க. ஃபஸ்ட்டு சொன்னார் இல்லைன்ட்டு கடைசியில் நீங்கள். ஆ போதுங்க போதுங்க. பஸ் இருக்கு, நாங்கள் அப்புறம் கேன்சல் ஆயிடுச்சு.
ஆ
இல்லை சாப்பாடு போடுங்க. இது ரசம் மட்டும் போட்டு அந்த சாப்பாடு இன்னும் கொஞ்சம் போட்டு ரசம் போட்டு.
வாங்க ஐயா. ரசம் போடுவா மோரா? போதுங்களா?
கொஞ்சமா ரசம் ஊற்று. இது இது
இந்தாங்க இந்தாங்க. இந்தாங்க சாமி.
உண்மையிலே ஈத்தொல்ல இங்க தாங்க முடியல, படுக்க முடியல. கீழே மேலேயும் கொட்டி பாவம்.
ஏ கரும்பு போடுறாங்கல்ல, அது ஈ வரும் கம்பல்சரி.
இல்லாமலே இந்த ஊர்ல ஒரு நாள் வேற இல்லை சாமி.
கரும்பு ஜூஸ் போடுறாங்கல்ல சாமி, இனிப்பு இருந்தாவே அங்கே வரும் ஈ.
இது இல்ல, இந்த பாலாம்பால் ஒரு நாள் கொடுத்தாங்க தெரியுமா? இதுக்கு ஒன்னாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு வந்த வேலை தான்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் குடிச்சிட்டு கிளாஸ் அங்கேயும் அங்க அங்க இங்கெல்லாம் போட்டு போயிட்டாங்க.
அதே கொடுக்குறவங்க என்ன பண்ணோம், கடைசி வரைக்கும் நின்று டஸ்ட்பின்ல போட வச்சு.
வாங்கிட்டு இதுக்குள்ள ஒரு கிளாஸ் வைக்கிறாங்க, இன்னும் ஒண்ணு வைக்கிறாங்க, அப்படியே உட்காந்து போயிட்டாங்க.
அது மக்களுக்கு தெரியாது சாமி, என்ன பண்ணுவாங்க போவோம். நம்ம கொஞ்சம் கைட் பண்ணோம்.
செஞ்சவங்களுக்கு புண்ணியம் இல்லை. எத்தனை கிளாஸ்? மூணு கிளாஸ், நாலு கிளாஸ், பத்து கிளாஸ்,
பால் வேஸ்ட் ஆச்சு.
ஒரு ஆறு கேனா எட்டு கேனா இறக்குனாங்க.
ஆ, அது இரநூத்தம்பது, ஆறு பேரும் அஞ்சு பேரும்
பத்து கேனு.
மோர்.
ரசம் தானே சாப்பிடுவீங்க, ஏன் இன்னைக்கு மோருக்கு மாறினீங்க?
இல்லை, பதினாறு நாற்பது ஆயிரத்தி பத்து.
சாப்பிடுங்க. வயிறு புண்ணாயிடுச்சா? இந்தாங்க
ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
போதும், அதில் சாம்பார் ஊற்றுங்க. அது ரசம் ரசம் இல்லை, இது மோர்.
மோரா.
போதும் போதும்.
நாளைக்கு அங்கே சாப்பாடு வந்துடுங்க சாமி.
சொல்லிட்டாரு ஐயா, சொல்லிட்டாரு.
சரி சரி. என்ன தாத்தா இன்னைக்கு மோர் தானா ரசமா? சரி
போதும்.
இந்தாங்க, சூடாவே சுட சுட சாப்பிட்ருங்க. இந்தாங்க.
ரசம் மட்டும்.
ஆ போதும் போதும்.
நம சிவாய. நாளைக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, வந்துருங்க சாமி. நம சிவாய. சாம்பாரா ரசமா?
நாளைக்கு எங்கேயா?
அங்கே இருக்கு சார்.
எங்க?
போதும் போதும்.
யார் நீங்கள்? என்ன வேலை பார்க்குறீங்க?
அந்த துணி துவைக்க போய் துணி துவைக்க காய மேலே காய வச்சு.
சரி சரி, இந்தாங்க. ரசமா? இந்தாங்க போகலாம். ஆ போதும். பாத்திரம் ரெடி பண்ணிட்டுக்கிறீங்க. அருமையா. சாம்பாரா ரசமா? இந்தாங்க சாமி, இந்தாங்க. சாமிக்கு ஒரு ரெண்டு அப்பளம் கொடுங்க. அவர் கொடுங்க. இந்தாங்க சாமி. ஐயா என்ன ஊத்த?
போதும் போதும் போதும். ரசம்
சாம்பாரா ரசமா?
ஆ போதும்.
நம சிவாய. இந்தாங்க அப்பளம் இருக்கு.
ஆ சாம்பார் சாம்பார்.
அது மேலே அது மேலே வச்சுக்கோங்க, சூடாக இருக்கும். ஆ அந்த சாப்பிடு. சாம்பார் அதில் ஓட்டுவா. தரேன் தரேன் சாமி தரேன். இந்தாங்க இந்தாங்க. வளையத்தை வளையத்தை பிடிச்சிக்கோங்க.
நான் படுத்துக்கிறேன். கையில் கொஞ்சம் சாம்பார்,
தரேன் தரேன் தரேன். ஐயா உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க. சாம்பாரா?
அவருக்கு சாம்பார்.
இந்தாங்க.
ரசம்
நம சிவா. என்ன ஐயா வேணும்? ரசமா? ஆ சாப்பிடுங்க. இருங்க, பிளேட் எடுத்துட்டு வரேன். பாக்கியம்.
கூறுவையா கூறுவையா நிறைய போட்டுருக்காங்க.
சிவாய நம. வாங்க வாங்க, முதல்ல உள்ளே வாங்க, அப்புறம் பொறுமையாக பேசுவோம். ஆ வேகமாக போகிறாங்க ஐயா எல்லாம். டக்குன்னு இடிச்சிட்டாங்கன்னா எல்லாம் வயசானவங்க.
ஈரோடு பாதுன்னு ஒரு இது இல்லை.
அதெல்லாம் கலியுகம், இது அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் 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 போதும் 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 போதும்.
என்ன ஒருத்தர் சாம்பாரா ரசமா?
சாம்பார் சாம்பார் ரசம் இருக்கா? இல்லை இல்லை, நான் ரசம் ஊற்றணும்.
ம் ரசம் இருக்கு. சாம்பாரா ரசமானா ரசம் இருக்குதுனால தான் நான் ரசம்னு கேட்குறேன். ஏன் ஐயா இந்தாங்க, ஃபுல்லாக ஊற்றிருக்கேன் பாரு, திருப்தியாக சாப்பிடு சாப்பிடுங்க.
அமைச்சு பப்படம் வேண்டாம், அப்பளம் வேண்டாம்.
அதான் காம்பினேஷன் ரசத்துக்கு. நாளைக்கு அங்கே சாப்பாடுக்கு வந்துருங்க. என்ன வேணும் ஆஃபீஸர்?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சரி
சாம்பார்
இந்தாங்க,
சாம்பார்.
அங்கே பிடிங்க.
ஆ போதும் போதும்.
பார்த்தாதா?
நடக்க வராத போது அந்த இந்த இது ஓடி அது குடு நடந்து
இல்லை உங்கள் இடத்துல என்ன அங்கே கோவிலுக்கு நிற்கிறாங்க, நிறைய டிராஃபிக் ஆகுது. ஏன்னா இப்படி ஓரமாக நின்றுடுறோம், நின்று நிம்மதியாக கொடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
டிராபிக் கூட வெயில்
யாருக்கும் தொல்லை இல்லாத செய்வோம்.
வந்து அவருமே கேட்குறாரு.
ஏதோ அப்பளம் அப்பளம்னு சொல்லுவீங்க, அது
செய்கிற சேவை யாருக்கும் தொந்தரவு இல்லாத செஞ்சிருவோமே.
கொஞ்சமா ஐயா, அதில் பாதி ரசம் இருக்கா?
ரசம் கொடுக்கட்டுங்களா? ஆ,
அப்போ ஒன்று செய்யும், ரசம் போட்டு அதை கொஞ்சம் காய் போடணும்.
இந்தாங்க,
ஆ, காய் மட்டும்
சாப்பிடுங்க, நல்லா
எங்க அது கீழே தான் போகும்.
சாப்பிடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
கொடுப்பா கொடுப்பா சாமி. நாளைக்கு அங்க சாப்பாடுக்கு வந்துருங்க. எல்லாம் சொல்லிடுங்க, எல்லாருக்கும் சொல்லிடுங்க. என்ன கேக்குறாங்களோ கேக்குற அளவுக்கு கொடுப்பா. வாங்க வாங்க சாமி. ஆ ஐயா வணக்கம். கால் பண்ணேன், நீங்க எடுக்கல.
சூடா இருக்கு, ஓடுவேன். அவரால் நடக்கவே முடியாது.
கூட்டம் வரும், எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
வாங்க சார், பிளேட் எடுத்துக்கோங்க. பா, கேட்கறத வேணுன்ற அளவுக்கு கொடுப்பா. அம்மாவுக்கு என்ன என்னம்மா வேணும்? பப்பளம்மா. சரி, மோர் வாங்கிட்டீங்களா?
ஆ, அதுக்கு தானே ஃபர்ஸ்ட் வரும்.
ஏன்னா மோர் பெரியார் நீங்கள்.
ஆமாம், எனக்கு எல்லா காலமும் மோர் வேணும்.
அதான் அதான்
பத்து நாள் மழை பெஞ்சாலும் மோர் தேவை.
சாப்பிடுங்க. இல்லை, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
ம்
இவ்வளோ பனியிலையும் மோர் சாப்பிட்றாங்க நிறைய பேர்.
எனக்கு மோர் இருந்தால் தான் சாப்பிட்ட மாதிரி. நான் ஐயர்.
அப்படிங்களா? நான் அந்த பாகுபாடெல்லாம் பார்க்கறது இல்லைம்மா.
கண்டிப்பாக மோர் இருக்கு. இல்லை, கண்டிப்பாக நமக்கு மோர் போட்டு சாப்பாடு
சிவனுடைய அந்த ருத்ராட்சமும் விபூதியும் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கே எங்க சேவை.
சரி. இல்லை, நம்ம பழக்கமா அப்படின்னு சொல்கிறேன்.
புரியுது புரியுது புரியுதுமா. சிலருக்கு சில உணவு அடிப்படையில பிடிக்கும்.
இல்லை, வீட்டில் கூட எந்த ஃபங்க்ஷன் எது இருந்தால் கடைசியில் கொஞ்சம் மோர் கையிலாவது ஊற்றிட்டு சாப்பிடுவோம்.
ம். ஓ, அந்த ஃபினிஷிங் அது உண்மைதாம்மா.
அப்போ தான் சாப்பாடு போட்டோம்.
ஏன்னா நம்ம அந்த காரம்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் கடைசியில வந்து பேலன்ஸ் பண்றது அந்த மோர்.
ஆமாம், ஜீரணமாகும்.
அந்த வயிற்றுக்கு வந்து செரிமானத்துக்கோ வயிற்று அந்த அசிடிட்டி அசிடிட்டி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறது கடைசியில் தயிர் மோர் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
வயிறு ரொம்ப போச்சுன்னா கூட கையில் கையில் போட்டுட்டு சாப்பிடுவோம்.
ஆனால் மோர் வந்து ரொம்ப நல்லது. சிலருக்கு வந்து தயிர் கொலஸ்ட்ராலாக தான் இருக்கும்.
ஆமாம், அதான் தயிர் சாப்பிடுறதோட மோர் நல்லது.
மோர் ரொம்ப நல்லது.
அது நமக்கு அந்த பழக்கம்னால அது உங்ககிட்ட மோர் நல்லா இருக்கும்.
அதான் அதான் அதான்.
அதுக்கு தான் ஓடி வருவேன். நீங்களே பால் காய்ச்சி போடுவீங்களா? நல்லா இருக்கும்.
இல்லை, நிறைய பேர் இது வெண்ணெயோட மோர் இருக்கிறதால
ஆமாம். நான்
பேக்கெட் மோர் வெண்ணெய் எடுத்துட்டு மோர்.
ஐயா, சடலை கூட அவங்களோட மாடு தான். ஆனால் வர அதிகமாக போடுவாங்க.
ஓ,
புதுசாக இருக்கும், பல்லு பிச்சு போகிற மாதிரி. எங்களது அப்படி இருக்காது.
அது மோர்னா இப்போ நாளைக்கு இப்போ கொடுக்கறது நைட்டு போட்டு மறுநாள் காலி பண்ணிடணும்.
ராத்திரி ராத்திரி போட்டிருப்பாங்க, பகலோட இல்லை, ராத்திரி போட்டிருப்பாங்க, பகல் தான் கொடுக்குறது.
அதை வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தோம்.
ஆனால் உரம் அதிகமாக போடுறாங்க.
ம்.
யாருக்கு இஷ்டம் வந்த மாதிரி அவங்க போடுறாங்க.
சரி, முன்ன ஒரு நாள் அப்படியே நேருக்கா போயிட்டீங்கல்ல?
இல்லை, நான் இங்கே ஹார்ன் அடிப்போம்மா. நீங்கள் இங்கே யாராவது ஒருத்தவங்க வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க இல்லையா, ஆ
இல்ல, என்னால டக்குன்னு ஏந்திட்டு வர முடியல. கால் அப்படி இருக்கு எனக்கு. பார்த்தேன் போயிட்டீங்க சும்மா.
அவங்கள ஹார்ன் அடிச்சு இது யாராவது நாங்கள் சாப்பிட்டு இப்போ கூட பாருங்க, அங்கே முருகர் கோயிலில் யாரோ கவரில் பேக் பண்ணி அப்படியே ஃபுல் மீல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ கொடுத்தாங்க ஆ
அங்கே இருக்கிறவங்களாம் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு கை காமிக்கிறாங்க. சரி, அப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு வேலை உணவு கிடைச்சிருதா உங்களுக்கு வயிறார சாப்பாடு, அதுதான்.
வாங்கி கீழே கொட்டுறதோட அது நீங்க யாருக்காவது கொடுப்பீங்களே?
ஆ அதான் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
க கடைசியில ஊர்ல ஏழைங்களுக்காவது கொடுப்பீங்க மிச்சமான.
இந்தாண்ட பக்கம் நிறைய பேருமா அந்த மணிலாம் விற்கிறாங்கல்ல, அவங்களாம் பசியாக இருக்காங்க பாவம், சாப்பாடு இல்லை.
ஆ ஆ மணி விற்கிறவங்களுக்கு என்ன கா
அவங்களுக்கும் வீடு கிடையாது, அவங்களும் தெருவில் தான் இருக்காங்க. கடைசியில் வந்து அந்த சா நம்ம இவர் மூக்குப்பொடி சாமி ஆசிரமத்துக்கு எதிரில் அங்கே வந்து கொடுத்துட்டு, ஆமாம், அங்கே அங்கே ஒரு முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க.
அது ஆ அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. ஆமாம், சாப்பாடு இருக்காது அவங்களுக்கு.
மீந்துச்சுன்னா கடைசியில் வந்து அங்கே ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவேன், அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன்.
அவ்வளோதான் பேர். ஆ பா பார்க்கலன்னா சரி, பார்த்தேன்னா உங்கள் சாப்பாடு கொஞ்சமாவது வாங்குவேன், மோர் கோசமாவது வாங்குவேன்.
அதான் அதான் அதான்.
சரி சார்.
சரிம்மா.
இதுக்கு முதல்ல தினம் வந்துட்டு இருந்தீங்க, யாரும் வாங்குறது இல்லைன்ட்டு அப்போ வந்துட்டீங்க.
இல்லை, நம்ம டெய்லிலாம் வர்றது இல்லைம்மா.
ஃபர்ஸ்ட்டு வந்தீங்க தட்டு கொடுத்த அப்புறமா யாரும் இங்கே வரல.
இல்லை, அப்போ கூட டெய்லி வர்றதில்ல. ஆமாம் ஆமாம். இல்லை, ஸ்பான்சர் இருந்துச்சுன்னா சில மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வருவோம்.
அதே அதே
சில இந்த மாதம் இப்போ இந்த ரெண்டு மாசமாலாம் ஒரு இருபது நாள் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ அதே.
நாங்கள் ஒரு டீமாக ஒரு பத்து நாள் பண்ணுறோம். மற்ற நாட்கள் இன்னைக்கு கூட யூடியூப்ல ஒரு ஐயா ஒருத்தர் ஸ்பான்சரு.
இப்போ அங்கே உட்கார வச்சு வேற போடுறீங்க.
ஆமாம், அது நாளைக்கு அங்கே அங்கே உட்கார வச்சு போடுற அன்னைக்கு இங்கே வரோம்.
ஆ.